மருத்துவ படிப்பில் 7.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு காரணமாக அரசு கல்லூரியில் மருத்துவ படிப்பு பெறும் வாய்ப்பை பெற்ற அரசு பள்ளி மாணவி சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். ஈரோடு மாவட்டம் கருமாண்டிச்செல்லிப்பாளையம் பகுதியில் அரசு பள்ளியில் பயின்ற கௌதமி நீட் தேர்வில் 489 மதிப்பெண் பெற்று அதிமுக ஆட்சியில் அரசு பள்ளி மாணவர்களுக்காக அப்போதைய முதலமைச்சராக இருந்த edappadi k palanisamy ஏற்படுத்தி கொடுத்த 7.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரியில் MBBS படிக்க தேர்வாகியுள்ளார். இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மாணவி கௌதமி சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியின் போது முன்னாள் அமைச்சர் KC Karuppannan மற்றும் பெருந்துறை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். மத்திய நிதி அமைச்சரை சந்தித்து அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்டது சர்ச்சையான நிலையில் இதற்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதிகார மமதையில் ஆளும் பாசிச பாஜக அரசு மத்திய நிதி அமைச்சர் பங்கு பெற்ற கூட்டத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் எந்த விதத்திலும் தவறாக பேசவில்லை என்றும் தங்கள் தொழிலில் சந்திக்கும் சில பிரச்சனைகளை கோரிக்கையாக முன்வைத்தார் என்றும் கூறியுள்ளார். அதற்காக அவரை அழைத்து மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்திருப்பது தமிழ்நாட்டு மக்களையே கேவலப்படுத்தும் செயல் என்றும் அதை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டிருப்பது பாசிசத்தின் உச்சம் என்றும் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் மக்கள் பாசத்தில் மட்டுமல்ல ரோசத்திலும் அதிகமானவர்கள்தான் எனவும் இனி எந்த காலத்திலும் தமிழ்நாட்டிலும் கோவையிலும் மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறியுள்ளார். இந்த செயலால் இன்னும் ஒரு நூறாண்டு ஆனாலும் பாஜக இதற்காக வருந்தும் என பாசிஸ்ட் பிஜேபி என்ற ஹேஷ்டேக்குடன் பதிவிட்டுள்ளார். மது ஒழிப்பு குறித்து பேசும் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு மட்டுமே அந்த உரிமை சொந்தமில்லை என அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அடுத்த சூளகிரியில் அதிமுகவின் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி கட்சி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளருமான KP Munusamy கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மது ஒழிக்க வேண்டும் என ராமதாஸ் பல ஆண்டுகளாக பேசி வந்தாலும் அந்த உரிமை அவருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல என்றும் விசிக தலைவர் திருமாவளவனும் இதைதான் பேசி வருகிறார் எனவும் தெரிவித்தார்.
நீண்ட காலமாக அவர் போராடி கொண்டிருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. ஏனென்று சொன்னால் ஐயா ராமதாஸ் அவர்கள் நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு சமூக சிந்தனையோடு ஒரு இனத்திற்காக அவர் ஆரம்பித்த அந்த போராட்டம், அந்த இனத்து மக்கள் குடிபோதையால் மாண்டு வருவதைக் கண்டு துயர்பட்டு அதற்கு குரல் கொடுத்தவர், கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அதற்கு அவருக்கு மட்டும் அது உரிமை இல்லை. சிந்திக்கின்ற எந்த தலைவனுக்கும் அதை எடுத்து போராடுவதற்குரிய உரிமை இருக்கிறது. அவருக்கு ஆரம்பத்தில் சொன்னார், வரவேற்கிறோம். இவர் சிறிய வயதுக்காரர், யார் திரு திருமாவளவன் அவரை விட வயதிலே கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகள் சிறியவராக இருப்பார். அந்த வயது வித்தியாசம் இருக்கிறது. அது இளைஞராக இருக்கும் பொழுது அந்த கருத்தை சொன்ன கருத்தை தான் இப்பொழுது இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
பொங்கல் பண்டிகை விடுமுறைக்கு பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களிலேயே ஒரு சில ரயில்களில் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்தன. வெளியூரில் வேலை செய்பவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விடுமுறையான ஜனவரி 13, 14, 15, 16 ஆகிய தேதிகளில் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஆர்வம் காட்டுவது வழக்கம். அந்த வகையில் பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக பண்டிகைக்கான ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன்பு தொடங்கப்படும். இந்த நிலையில் ஜனவரி 11ஆம் தேதி பயணம் செய்வதற்கான முன்பதிவு இன்று தொடங்கியது. தொடங்கிய சில நிமிடங்களிலேயே ஆன்லைன் மூலம் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்ததால் நேரில் முன்பதிவு செய்ய வந்த ஏராளமான மக்கள் ஏமாற்றத்தோடு திரும்பி சென்றனர். சென்னை ஆதம்பாக்கத்தில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் மாணவர்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். பள்ளியின் புதிய கட்டிடப்பணி நடந்து வருவதால் மாணவர்கள் தற்காலிக அம்மா உணவக கட்டிடத்தின் ஒரு பகுதியில் பயின்று வருகின்றனர். மதிய வேளையில் உணவு உண்ண சரியான இடவசதி இல்லாததால் மாணவர்கள் சுகாதாரமற்ற இடத்தில் அமர்ந்து உணவு உண்ணும் அவல நிலை இருந்து வருகிறது. மேலும் மைதானம் இல்லாததால் மாணவ மாணவிகள் அம்மா உணவகத்தின் வெளிப்புறத்தில் விளையாடுவதாலும் ஆசிரியர்களின் போதிய கண்காணிப்பு இல்லாததாலும் அடிக்கடி கீழே விழுந்து அடிபடும் நிலை உள்ளது. எனவே மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு கருதி விடியா திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே புதிய அங்காடி கட்டிடங்களை முன்னாள் அமைச்சர் காமராஜ் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். நன்னிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் 2023-24 ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து பருத்தியூர் பகுதியில் சுமார் 12 லட்சம் மதிப்பிலான முழு நேர அங்காடி கட்டிடத்தையும், சர்க்குணேஸ்வரபுரம் பகுதியில் சுமார் 9 லட்சம் மதிப்பிலான பகுதி நேர அங்காடி கட்டிடத்தையும் முன்னாள் அமைச்சர் காமராஜ் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குடவாசல் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாப்பா சுப்பிரமணியன், வடக்கு ஒன்றிய செயலாளர் செருகுடி ராஜேந்திரன், குடவாசல் ஒன்றிய பெருந்தலைவர் கிளாரா செந்தில், குடவாசல் நகர செயலாளர் சுவாமிநாதன், பருத்தியூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதிகுமார், குடவாசல் வட்டார கூட்டுறவு பொது விநியோக திட்ட சார்பதிவாளர் ஐயப்பன், வடமட்டம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு செயலாளர் சொக்கநாதன் மற்றும் உதவி செயலாளர் பிரபாகரன், கிளை செயலாளர்கள் சரவணன், ஐயப்பன், புண்ணியமூர்த்தி, தம்பிதுரை, ஆரோக்கியராஜ், ஹரிகிருஷ்ணன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல்லில் 4 பேருக்கு டெங்கு காய்ச்சல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் மிகவும் அலட்சியமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததால் கொசுக்கள் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் முதல் கட்டமாக திண்டுக்கல்லைச் சேர்ந்த 2 குழந்தைகள், 2 பெரியவர்கள் என 4 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ள நிலையில் தொடர்ந்து டெங்கு காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே விடிய அரசின் சுகாதாரத்துறை டெங்கு கொசுக்கள் உற்பத்தியை அழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகராட்சியில் அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகளில் மட்டும் வளர்ச்சிப் பணிகள் செய்யப்படாமல் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்படுவதாக கூறி ஆணையரை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மணப்பாறை நகராட்சி கூட்டத்தில் விவாதங்கள் நடைபெற்ற நிலையில் கொசு மருந்து தெளிப்பான் மற்றும் மருந்து வாங்கியது, திடக்கழிவு சேகரம் செய்யும் பணிக்கான ஒப்பந்த புள்ளி ஆகியவை குறித்து தெளிவான விளக்கம் அளிக்கும் வரை கூட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என கூறி அதிமுக உறுப்பினர்கள் 11 பேரும் வெளிநடப்பு செய்தனர். இதையடுத்து அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகளில் மட்டும் வளர்ச்சிப் பணிகள் செய்வதில் பாரபட்சம் காட்டுவதாக கூறி நகராட்சி அலுவலக வாயில் முன்பு அதிமுக உறுப்பினர்கள் திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விடியா திமுகவினர் அரசியல் காரணங்களுக்காக காட்டும் பாரபட்சத்தால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக பலரும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
மக்கள் பணியாற்றுறதுக்கு எங்கள் நகர்மன்ற உறுப்பினர் யாரையும் செயல்பட விடுறதில்லை, எதையும் செஞ்சு கொடுக்கறதில்லை அப்படிங்கிறத கண்டித்து இந்த கூட்டத்தை இந்த சாதாரண கூட்டத்தை ஒத்தி வைங்கன்னு சொல்லி அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் 11 பேரும் உள்ளாட்சி அமைப்பு விதி 167 கீழ் இன்னைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்தில் உள்ள பொருள்கள் அனைத்தையும் ஒத்தி வைத்து கூட்டத்தை ஒத்தி வைக்கும்படி கடிதம் கொடுத்திருக்கின்றோம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே பிரியாணி சாப்பிட்டு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள 40க்கும் மேற்பட்டோரை முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கினார். வில்லூரில் நடைபெற்ற விடியா திமுக கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற 200க்கும் மேற்பட்டோருக்கு மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் பிளாஸ்டிக் டப்பாவில் அடைக்கப்பட்ட பிரியாணியை வழங்கியுள்ளார். இதை சாப்பிட்ட அப்பகுதி மக்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர் உட்பட 100க்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி மயக்கம் மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு பெரும் பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து பலரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இது குறித்து அறிந்து அரசு மருத்துவமனைக்கு சென்ற முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அதிமுகவினர் உடனிருந்தனர். ஆவினுக்கான தினசரி பால் கொள்முதல் மற்றும் உள்ளூர் விற்பனை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களாக வேலூர், திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் விடியா அரசின் பால்வளத்துறை அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு வருவது விளம்பரத்துக்காக கட்டமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் கடந்த 4-5 மாதங்களில் மட்டும் சுமார் 11 லட்சம் லிட்டருக்கு மேல் பால் கொள்முதல் உயர்ந்திருப்பது உள்ளபடியே உண்மையாக இருக்குமானால் விடியா அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தின் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம் கடற்கரை அருகே பாண்டி மெரினா என்ற பெயரில் செயல்பட்டு வரும் பொழுதுபோக்கு மையம் தொடர்ந்து சில ஆண்டுகளாகவே மீனவ பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்து வருவதாக அப்பகுதி மீனவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தின் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாநில செயலாளருமான அன்பழகன் தலைமையில் மீனவ மக்கள் சோனாபாளையம் சந்திப்பில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மறியல் செய்தவர்களை விரட்ட வந்த போலீசாருக்கும் மீனவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.